இந்த நிகழ்வுக்கு கட்சி பொதுச் செயலாளர் ஆதரவற்ற உறுப்பினர் நவீன்குமார் வந்து நடந்த அந்த ஒரு சாட்சியாக இருந்து தொடர்ந்து அந்த மக்களுக்காக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடியவர்களே தமிழ் இடம் கல இன்று அந்த நோக்கத்திற்காக தன்னை ஒழுங்காக அர்ப்பணித்துக் கொண்டு களத்திலே அருமை நாடாளுமன்ற உறுப்பினர் மன்னர் சிவாஜி அவர்களே இந்த நிகழ்வில் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கன்னியரசு அவர்களே தலைமை நிலை செயலாளர் அவர்களே கட்சி துணை பொதுச் செயலாளர் கரோனி வரவேற்பு ஆற்றிய தென் மாவட்ட செயலாளர் கனிகாலும்களே மாவட்ட செயலாளர்களே மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அமைக்கும் புள்ளி வாய்க்கால் பகுதிகளில் மரணமனையில் அனைவருக்கும் என்னுடைய பேர் அணைக்கு ஈழ விடுதலைக்காக அந்த போராட்டத்தில் விடுதலை செய்த பங்கு என்பது மகப்பாருங்க அந்த போராட்டத்திற்காக அதை மக்களிடத்திலே கொண்டு செல்ல ஒரு இயக்கம் இருக்கிறது என்று அதை மக்களத்திலே இந்தியாவிலும் அந்த நாடுகளுக்கும் சமரசமாகாத தலைவராக நான் தருவது அம்பேத்கர் அவர்கள் காந்தி சிறையில் இருக்கிற காலத்திலும் சரி இன்னும் பல நெருக்கடியான சூழ்நிலைகளிலும் வந்தவர்களிலும் சரி எந்த வகையிலும் சமசமாக ஒரு இந்தியாவில் இருந்தார் என்று அது புரட்சியாளர் அமைப்பர் அவர்கள்தான் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள மகத்தான தலைவர் அந்த வரிசையில் மேல பிரலாதன் அவர்கள் எந்த சமரசத்திற்கும் ஆளாகாத ஒரு தலைவர் மரணமும் தன்னை நிறுத்துகிறது தன்னை புத்துவிடும் என்கிற அந்த கால இடைவெளியில் கூட சமரசமாகாத ஒரு தலைவர் விடுதலை சொன்னாலே மரணத்தை பக்கத்திலே வைத்து பார்ப்பவர்களா மரணம் என்பது யார் ஒருவர் தண்ணி வைத்து பார்க்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே பேரமும் புத்தமும் இருக்கும் யார் ஒருவர் மரணத்தை பக்கத்திலே அடுத்தபடியே நாம் இறக்கப் போகிறோம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் இருந்த மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் மரணத்தை நேசி மரணத்தை மக்களுக்காக ஈழத்தினுடைய விடுதலைக்காக மரணத்தை தன்னுடைய படை வீரர்களுக்கும் படை தளபதிகளுக்கும் அத்தகைய ஒரு நெஞ்சோரத்தை உருவாக்கி வந்து களத்திலே சமரசமில்லாமல்

ஒரு பேசம் என்ன மாபெரும் காலை அனைவருக்கும் இருக்க நேரங்களே இந்த தேசத்தை காப்பாற்றுவது எப்படி இந்த தேசத்திற்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது எப்படி

பிறகு நாற்பது நாடுகளில் உலகும் மக்கள் நீடத்தில் இருந்து கடல் கலந்து அகதிகளாக பல்வேறு நாடுகளில் இதை எதை நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால் உலகும் எல்லா ஒரு அரசை அதற்கான செய்து வருகிறார்கள் இதை எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது யூதர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பல்வேறு நாடுகளுக்கு குறிப்பிடுறார்கள் பல்வேறு நாடுகளில் இருந்து கடந்த இருபதாம் நூற்றாண்டில் தான் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த தேசத்தை அவர்கள் கட்டியளிப்பி இஸ்ரேல் என்ற ஒரு தேசத்தை கட்டியிட்டிருக்கிறார்கள் அதுபோலவே இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை தமிழ் ஈழத்தை என்று அடைவார்கள் அது என்று அடைகிறவரை அதை அடைவாக்க வேண்டிய பணிதான் நம்மை போகக்கூடிய பணி அதைத்தான் தலைவர் எழுத்து அவர் தொடர்ந்து சொல்லி வருகிறார்

இதற்கு முன்புறம் என்ன இது எவ்வளவு காலத்தில் நடந்தது அதற்கான பணியை செய்தார்கள் அப்படி உலக அளவில் உலக நாடுகளிடையே அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை ஒரு வாக்கத்தை உருவாக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் அந்த இடத்தில் தான் அரசியல் அங்கே அந்த மற்ற உலக நாடுகளில் எல்லாம் மற்ற உலகெல்லாம் மற்ற எல்லாம் ஆர்வான நாடுகளை எல்லாம் கூட அணி திரட்டுவதிலே அங்கே சிறிது இணைவெளிவதாக நான் கருதுகிறேன் ஆகவே அந்த இடைவெளி நிரப்பதாக இன்றைக்கு நான் வளர்ந்த தமிழ் ஈழம் என்கிற அந்த அரசும் அவர்களுக்கு ஆதரவாக ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அமைப்புகளும் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்புகளும் அதற்கான தொடர்ந்து போராடுகின்றன அந்த தொடர் போராட்டினுடைய ஒரு தலைமை நாயகராக அதை முன்னெடுத்துக் கொண்டு செல்கிற ஒரு நாயகராக இது சர்வதேச பிரச்சனை என்று உலகம் வளர்த்திய ஒரு நாயகராக இது என்பதை உலகம் வளர்த்திய ஒரு நாயகராக இருக்கக்கூடிய நாயர்களா அப்படியே பெயரை ஏற்றி கொண்டவர்கள் ஆகவே இடம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாய்கள் எல்லாம் விடுதலை அடைந்த போது அந்த விடுதலைக்கால போராட்டம் பல்வேறு பரிணாமங்களை பல்வேறு அதற்கு தேவைப்படுகிறது அப்படித்தான் ஈழத்துடைய போராட்டமும் ஒரு பரிணாமத்தை அழைத்துக் கொண்டு வருவதாக நாம் கருதுகிறோம் அதற்கு சூழல் சர்வதேச அரசியல் சூழல் உள்வாருக்கூடிய இந்தியாவிலும் ஆட்சி மாற்றம் நிகழ்கிற போது இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாறுகிற போது